ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நேற்றைய தினம் துயரமான சம்பவம் ஒன்று தமிழ் சினிமாவில் வந்து நடந்திருக்கு. அது என்னன்னா, முக்கியமான நடிகரும் குணச்சித்திர நடிகருமான நகைச்சுவைக்கு பேர் போன ஒரு நடிகருமான மதன் பாப் என்பவர் வந்து காலமாகியிருக்காரு. புற்றுநோயால் நேற்றைய தினம் வந்து காலமாகியுள்ளார். அவரை பற்றி ஒரு சில விஷயங்களை நம்ம இன்னைக்கு இங்கே பேச போகிறோம். மதன் பாபு நீங்கள் கேட்டவை பாலு மகேந்திராவின் திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர். இவர் வந்து கமல், ரஜினி, விஜயகாந்த், அஜித் குமார், விஜய் ஆகிய முக்கிய முன்னணி நடிகர்கள் கூடலாம் வந்து துணை கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. நகைச்சுவை நடிகராக மட்டும் இல்லாமல் தன்னோட அபாரமான நடிப்பை வந்து வெளிப்படுத்தி மக்கள் மனதில் வந்து பயங்கரமான ஒரு இடத்த பிடிச்சவர். பிரியமான தோழி, சந்திரமுகி, கிரி மற்றும் வசூல்ராஜா MBBS போன்ற முக்கிய படங்களில் வந்து இவர் நடிச்சிருக்காரு. இவரோட காமெடிகள்லாம் வந்துட்டு இப்போ பார்த்தாலும் வந்து நமக்கு வந்து சிரிப்பு வரும். அந்தளவுக்கு வந்து நகைச்சுவையாக பண்ணியிருப்பார். முக்கியமாக இவரோட முக பாவனைகள் இருக்கும்ல, அந்த நகைச்சுவைக்கான முக பாவனைகள் அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக, ரொம்ப தனித்துவமாக, மறக்க முடியாத அளவுக்கு வந்து இவரோட அந்த முக பாவனைகள் வந்து இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து எக்ஸ்பிரஷன் கொடுத்து நடிச்சிருப்பார். வெள்ளித்திரை தாண்டி சின்ன திரையிலும் தன்னோட திறமைகள் மூலமாக தடம் பதித்தவர் தான் இந்த மதன் பாபு அவர்கள். ஏன்னா சில வருடங்களுக்கு முன்னாடி அசத்து போவது யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகைச்சுவை சார்ந்த ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஒரு தனியார் தொலைக்காட்சியில் நடத்தப்பட்டுச்சு. அதில் வந்து நிகழ்ச்சி தொகுப்பாளராக தன்னோட திறமைகளை வெளிப்படுத்தி அந்த ஷோவை வந்து பயங்கரமாக வந்து ரீச் பண்ணுற அளவுக்கு கொண்டு போனதுக்கு இவர் ஒரு முக்கியமான காரணம். இது மட்டுமின்றி சில நகைச்சுவை சார்ந்த நிகழ்ச்சிகளில் தனியார் தொலைக்காட்சிகளில் நடுவராகவும் வந்து இருந்திருக்காரு. தற்போதைய நிலையில் புற்றுநோய் காரணமாக தன்னோட 71வது வயதில் நகைச்சுவை நடிகர் மதன் பாபு அவர்கள் வந்து காலமாகியிருக்காரு. இதை தொடர்ந்து அவரோட உடல் வந்து அடையாறில் இருக்க அவர் வீட்டில் வந்து வைத்திருக்கப்பட்டிருக்கிறது இரங்கலுக்காக. மேலும் அவரது மறைவையொட்டி பிற திரைப்பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் பார்த்திங்கன்னா தங்களோட இரங்கல்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக நகைச்சுவை நடிகர்களும் சின்ன திரையில் இருக்கக்கூடிய நகைச்சுவை நடிகர்களும் இவரோட மறைவுக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக்கிறதா வந்து தங்களோட கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற முக்கியமான தகவல்களை தெரிந்து கொள்ள ETamil நியூஸை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.